மக்களுடைய சேஃப்டி மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டு அதுக்கான இடங்களை சூஸ் பண்ணுறது, அதுக்கான இடங்களை பார்த்து பெர்மிஷன் கேட்குறது, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் அதை ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்போம். ஆனால் நடக்கக்கூடாதது நடந்துருச்சு. மக்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும். மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. கரூரை சேர்ந்த அந்த மக்கள் அந்த உண்மையெல்லாம் வெளியில் சொல்லும்போது எனக்கு கடவுளே நேரில் வந்து இறங்கி அந்த உண்மைகள்லாம் சொல்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. சீக்கிரமே எல்லா உண்மைகளும் வெளியில் வரும்.
കരൂർ ദുരന്തത്തിനു ശേഷം വീഡിയോ സന്ദേശത്തിലൂടെ ആദ്യ പ്രതികരണവുമായി നടനും ടി വി കെ അധ്യക്ഷനുമായ വിജയ് രംഗത്തെത്തിയിരിക്കുന്നു. ഇത്രയേറെ വേദന ഒരിക്കലും അനുഭവിച്ചിട്ടില്ലെന്നും മനസ്സിൽ വേദന മാത്രമാണുള്ളതെന്നും വീഡിയോ സന്ദേശത്തിൽ വിജയ് പറയുന്നുണ്ട്. എന്തായാലും എന്തായിരിക്കും വിജയ് ഈ സംഭവത്തിനെ പറ്റി പറയുക എന്നുള്ള കാര്യം കഴിഞ്ഞ കുറച്ച് ദിവസങ്ങളായി മലയാളികളും ഈ രാജ്യമൊന്നാകെ കാത്തിരിക്കുകയായിരുന്നു. ശരിക്കും പറയുകയാണെങ്കിൽ എന്തായാലും വിജയ് എന്താണ് അതിനെപ്പറ്റി പറഞ്ഞത്, ആ വീഡിയോയുടെ പൂർണ്ണ ഭാഗം നമുക്കൊന്ന് കേൾക്കാം.
அனைவருக்கும் வணக்கம். என் லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷனை நான் ஃபேஸ் பண்ணதே கிடையாது. மனசு முழுக்க வலி, வலி மட்டும்தான். இந்த சுற்றுப்பயணத்தில் என்னென்ன மக்கள் பார்க்க வராங்க, அதுக்கு ஒரே ஒரு காரணம்தான், அவங்க என் மேலே வச்சிருக்கிற அன்பும் பாசமும். அந்த அன்புக்கும் பாசத்துக்கும் நான் எப்பவும் கடமைப்பட்டிருக்கிறேன். அதனால தான் இந்த சுற்றுப்பயணத்தில் மற்ற எல்லா விஷயங்களையும் தாண்டி மக்களுடைய சேஃப்டி, அதில் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக தான் அது அது என் மனசில் ரொம்ப ஆழமாக இருக்கும் அந்த எண்ணம். அதனால தான் இந்த அரசியல் காரணங்கள் எல்லாத்தையும் தவிர்த்துட்டு ஒதுக்கி வச்சுட்டு மக்களுடைய சேஃப்டி மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டு அதுக்கான இடங்களை சூஸ் பண்ணுறது, அதுக்கான இடங்களை பார்த்து பெர்மிஷன் கேட்குறது, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் அதை ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்போம். ஆனால் நடக்கக்கூடாதது நடந்துருச்சு. நானும் மனுஷன் தானே. அந்த நேரத்தில் அத்தனை பேர் பாதிக்கப்பட்டுட்டு இருக்கும்போது எப்படி அந்த ஊரை விட்டுட்டு என்னால் கிளம்பி வர முடியும்? நான் திரும்ப அங்கே போகணும்னு இருந்துச்சுன்னா அதை ஒரு காரணம் காட்டி அங்கே வேறு சில பதட்டமான சுச்சுவேஷன்ஸ், வேறு சில அசம்பாவிதங்கள், அந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்கள் அவாய்ட் பண்ணோம்.
இந்த நேரத்தில் சொந்தங்களை இழந்து தவிக்கிற அத்தனை குடும்பங்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு தெரியும், என்ன சொன்னாலும் இது ஈடே ஆகாதுன்னு எனக்கு தெரியும். ஹாஸ்பிட்டலில் ட்ரீட் பண்ணிகிட்ருக்கிற எல்லாருமே சீக்கிரமாக க்யூர் ஆகி வரணுன்றதை இந்த நேரத்தில் நான் வேண்டிக்கிறேன். கூடிய சீக்கிரமே உங்கள் எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். இந்த நேரத்தில் எங்களுடைய வலிகளை, எங்களுடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்காக பேசின அரசியல் கட்சிகளை சார்ந்த நண்பர்கள், தலைவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போனோம். இந்த மாதிரி எதுவுமே நடக்கல. ஆனால் கரூரில் மட்டும் ஏன் எப்படி நடக்குது, எப்படி நடக்குது? மக்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும். மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. கரூரை சேர்ந்த அந்த மக்கள் அந்த உண்மையெல்லாம் வெளியில் சொல்லும்போது எனக்கு கடவுளே நேரில் வந்து இறங்கி அந்த உண்மைகள்லாம் சொல்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. சீக்கிரமே எல்லா உண்மைகளும் வெளியில் வரும். எங்களுக்கு தரப்பட்ட இடத்துல நாங்கள் போய் அந்த அந்த ஸ்பாட்டில் நின்று நாங்கள் பேசிட்டு வந்தோம். அதை தாண்டி எந்த தவறும் எங்கள் சைடில் நாங்கள் எதுவுமே செய்யலை. பட் இருந்தாலும் எங்கள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள், தோழர்கள் மேலே எஃப்ஐஆர், அது மட்டும் இல்லை சோஷியல் மீடியாவை சேர்ந்த நண்பர்கள், தோழர்கள் அவங்க மேலே எஃப்ஐஆர்லாம் போட்டு இப்போ பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. சிஎம் சார், உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்கள், அவங்க மேலே கை வைக்காதீங்க. நான் ஒன்று வீட்டில் இருப்பேன், இல்லை நான் ஆஃபீஸில் இருப்பேன். என்ன என்ன வேணாலும் செய்யுங்க. நண்பர்களே, தோழர்களே, நம்மளோட அரசியல் பயணம் இன்னும் ஸ்ட்ராங்கராக, இன்னும் தைரியத்தோட கண்டினியூ ஆகும். Thank you.
കരൂർ ദുരന്തത്തിന് ശേഷം സാമൂഹിക മാധ്യമത്തിലൂടെ പ്രസ്താവന ഇറക്കിയ വിജയ് ആദ്യമായാണ് പ്രതികരിക്കുന്നത്. തന്നോടുള്ള സ്നേഹം കൊണ്ടാണ് ആളുകൾ കാണാനെത്തിയത്. ആ സ്നേഹത്തിന് നന്ദിയുണ്ട്. എന്നാൽ സംഭവിക്കാൻ പാടില്ലാത്തതാണ് സംഭവിച്ചത്. ജനങ്ങളുടെ സുരക്ഷയ്ക്കാണ് പ്രാധാന്യം. അതിനാൽ തന്നെ രാഷ്ട്രീയം മാറ്റിവെച്ച് സുരക്ഷ കണക്കിലെടുത്ത് പരിപാടി നടത്താൻ അനുയോജ്യമായ സ്ഥലത്ത് അനുമതി തേടി പോലീസിനെ സമീപിച്ചിരുന്നു. പോലീസ് അനുവദിച്ച സ്ഥലത്താണ് പ്രസംഗിച്ചതെന്നും എന്നാൽ നടക്കാൻ പാടില്ലാത്തത് സംഭവിച്ചു പോയെന്നും വികാരാധീനനായി വിജയ് വീഡിയോ സന്ദേശത്തിൽ പറയുന്നുണ്ട്.
ഏകദേശം ഒരു അട്ടിമറിയുടെ ഒരു സൂചന അല്ലെങ്കിൽ അട്ടിമറി നടന്നിരിക്കുന്നു എന്നുള്ള സൂചന നൽകിയാണ് എന്തായാലും ഈ ഒരു വീഡിയോ സന്ദേശത്തിലുള്ള ആ ഒരു ഭാഗങ്ങളിലൊക്കെ വിജയ് പറയുന്ന ഒരു കാര്യം. മാത്രമല്ല, സത്യം പുറത്തു വരുമെന്ന് പറഞ്ഞ വിജയ് സംഭവത്തിൽ ഗൂഢാലോചനയുണ്ട് എന്നുള്ളൊരു സൂചന കൂടി നൽകുന്നുണ്ട്. ഈ ഒരു കാര്യത്തിൽ ദൈവം ഇറങ്ങി വന്നതുപോലെയാണ് ജനങ്ങൾ പ്രതികരിക്കുന്നതെന്നും ജനങ്ങളുടെ പ്രതികരണങ്ങൾ കാണുമ്പോൾ തനിക്ക് അങ്ങനെയാണ് തോന്നുന്നത് തുടങ്ങിയ കാര്യങ്ങളൊക്കെ വിജയ് പറയുന്നുണ്ട്. കരൂരിൽ തുടരാതിരുന്നതിലും വിജയ് വിശദീകരണം നൽകിയിട്ടുണ്ട്. ഉടൻ തന്നെ എല്ലാവരെയും കാണുമെന്നും രാഷ്ട്രീയം ശക്തമായി തുടരുമെന്നുമാണ് എന്തായാലും വിജയ് ഈ ഒരു വീഡിയോയിൽ വ്യക്തമാക്കുന്നത്. വിജയുടെ രാഷ്ട്രീയ ഭാവി അവസാനിച്ചു എന്നൊക്കെ പറയുന്നിടത്ത് എന്നാൽ വിജയ് അങ്ങനെ ഒരു തീരുമാനം എടുത്തിട്ടില്ല. വിജയ് ശക്തമായി തന്നെ രാഷ്ട്രീയത്തിൽ തുടരുമെന്നുള്ള കാര്യവും ഈ ഒരു സന്ദേശത്തിൽ, എക്സിൽ പങ്കുവച്ച വീഡിയോ സന്ദേശത്തിൽ വിജയ് പറയുന്നുണ്ട്. എന്തായാലും കഴിഞ്ഞ ഈ ഒരു കരൂർ ദുരന്തത്തിന് ശേഷം ഇത്രയും ദിവസങ്ങൾക്ക് ശേഷം ആദ്യമായി വിജയ് നൽകുന്ന ഒരു വിശദമായ പ്രതികരണമാണ്. എത്രയും പെട്ടെന്ന് തന്നെ മാധ്യമങ്ങളെയും ജനങ്ങളെയും കാണും എന്നുള്ള സൂചന കൂടി, നേരിട്ട് കാണുമെന്നൊരു സൂചന കൂടി എന്തായാലും ഈ ഒരു വീഡിയോ സന്ദേശത്തിൽ വിജയ് പറയുന്നുണ്ട്. ശക്തമായി തന്നെ തുടരും, തന്റെ രാഷ്ട്രീയ പ്രവർത്തനം തുടരും. ഈ ഒരു സംഭവത്തിൽ അട്ടിമറി ശ്രമം ഉണ്ടായിട്ടുണ്ട്. പോലീസിനെയും മറ്റ് അധികൃതരെയും ഒക്കെ ഈ കാര്യങ്ങളൊക്കെ അറിയിച്ചതാണ് തുടങ്ങിയിട്ടുള്ള വിശദമായ ഒരു കാര്യങ്ങളൊക്കെയാണ് വിജയ് എന്തായാലും ഈ ഒരു വീഡിയോ സന്ദേശത്തിൽ പറയുന്നത്. വരും ദിവസങ്ങളിൽ വിജയ് നേരിട്ട് ജനങ്ങളെയും മാധ്യമങ്ങളെയും ഒക്കെ കാണും, ഇതിനെപ്പറ്റി കൂടുതലും സംസാരിക്കും, തന്റെ രാഷ്ട്രീയം ശക്തമായി തന്നെ തുടരും തുടങ്ങിയിട്ടുള്ള സൂചനകളും എന്തായാലും ഈ ഒരു വീഡിയോ സന്ദേശത്തിൽ വിജയ് പങ്കുവെക്കുന്നുണ്ട്. News desk, Focus News T V.